ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். யாரையும் எதுவும் பேசவே வேண்டான்ட்டு. மாம்சம் இன்னைக்கு என்ன சமையல் டாடி இன்னைக்கு வீட்ல?
இன்னைக்கு சில்லி சிக்கன்.
சில்லி சிக்கன் செய்கிறாங்களாங்க.
ஏய் வாங்க.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் புரியல. கார்த்தி என்ன சொன்னீங்க? நான் ஒன்றும் சொல்லலையே. நலமா சாப்பிட்டீங்க?
வாங்க மேல வா. கதவு கதவு.
ஹாய்ப்பா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நயாஸ் என்ன சாப்பிட்டீங்க? பிரியா என்னதான் ஆச்சு அவனுக்கு? ஆ சொல்லு, நான் கேட்குறேன்.
ராமுக்கு என் மேல கோவமா இருக்கு.
உன் மேலே கோவமா? சரி நான் கேட்குறேன். ராம்கிட்ட நான் பேசுகிறேன். க பிரியா நீ ஃப்ரீயாக விடு.
நம்ம சப்போர்ட் பண்றது இல்ல
டேடிமா செரின்னு ஒரு தம்பிக்கு சில்லி சிக்கன் தருவியான்.
ஓகே வாப்பா வாப்பா, உனக்காக தான் வெயிட்டிங் வா.
தராங்க மாமா, வாங்கிக்கோங்க. Okay, good night Karthi, thank you so much, bye bye, take care. அவங்கள ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்காங்க. அவங்க ரொம்ப வேலை பார்த்ததால ஸோ அவங்களுக்கு பேக் பெயின் வந்துடுச்சு. ஸோ ரெஸ்ட் எடுக்கணும். அதனால அவங்க ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்காங்க. பாப்பா இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பாப்பா பாருங்க. பாப்பா ஹலோ சொல்லு பாப்பா. ஏய் பாப்பா ஹாய் சொல்லு. ஹலோ welcome சொல்லு எல்லாருக்கும்.
நீ உங்களுக்கு இருக்கு இருக்கியா?
பாப்பா முழிக்காதடி. అవునమ్మా.
இங்க
ఈ అది రేపు అది అట్నే పెట్టే, రేపు రేపుకు నాకు కావాలి. దో ఇది రెడ్ ఉంది కదా, అది చేయలే తనిగా వాష్ చేయాలి. ఇవి రెడ్
ஓகே.
కొత్తవి. పీకేపి అమ్మా తానే అమ్మా తానే புரியல. சந்தோஷம் ஓகே அக்கா. நூர் ஓகேம்மா. ரஃபிகா நான் அங்குதான் இருக்கேன், இன்னும் சில்லி சிக்கன் வரவில்லை. அப்படியா? ஐயோ, நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஃபோனில் கொட்ட முடியாதுல்ல. ஓ பரவாயில்லையே. என்ன பிரியாணி பண்ணுவீங்க? சிக்கனா மட்டனா இல்லை வெஜ் வெஜ் பிரியாணி மாதிரியா? என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் உங்களுக்கு அண்ணாவுக்கும். ஓ கண்டிப்பாப்பா, அஃப்கோர்ஸ். எனக்கு பிரியாணி மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது எப்பயும். ஏன்னா நான் நல்லாவே சமைப்பேன். ஸோ எனக்கு எல்லாமே சரி செய்வேன் ஓரளவுக்கு. அதில் எனக்கு அவ்வளோ பிரியாணி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக எனக்கு ஓகே. நல்லா இருக்கேன் பாப்பு.
ஓகே நூர், நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. சொன்னதுக்கு மகிழ்ச்சி. லைக் போடாதவங்கலாம் போட்டுருங்க. ரெண்டு முறை நம்ம லைவை தட்டுங்க. ஷர்ஜா இல்லை ரெண்டு மணி வேலை ஆகும், லைவ் வேறு இருக்குது, அதுதான் பிரச்சனை. அப்படியா? சரி சரி, செடிக்கு பேர் என்ன? அப்படியா அப்பு? சரிப்பா, நல்லதுப்பா. டுடே சில்லி சிக்கன் செய்கிறாங்க என்னோட ஆத்துக்காரர், என் கணவர் செய்கிறார் சில்லி சிக்கன் இன்னைக்கு. வாங்க சாப்பிடலாம். வரீங்களா எல்லாருமே? வாங்க வீட்டுக்கு வாங்க. ரஷீத் அக்கா. ஓ ரஷீத், நல்லா இருக்கே பேரு. இல்லைப்பா, இப்பதான் சமையல் போயிட்டு இருக்கு, இனிமே தான் சாப்பிடணும். அக்கா நான் நல்லா பிரியாணி குக் பண்ணுவேன்.
வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
ஓகே என் மாம்சே தம்பி நல்லா பிரியாணி குக் பண்ணுவாங்களாம்.
இங்க பாருங்க. வாங்க சாப்பிடுவோம். இதோ உங்களுக்காக. ஓகே.
போடுறா போடுறா, நீ எங்கேயாச்சும் போட்டுற, எதாவது பண்ற போடா.
ஆ, இந்த மாதிரி சொல்லு.
ம் ம்.
வாங்க சாப்பிடுவோம். இதோ உங்களுக்கு.
<laughs> வாங்க சாப்பிடுவோம். இதோ உங்களுக்காக எங்க மாமா பண்ணது. ஜோஷ் வாங்க, welcome. How are you அக்கா? நல்லா இருக்கேன் கார்த்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாப்பா? உங்களுக்கு அண்ணாக்கும் செஞ்சு தரேன். ஓகே, மட்டன் பிரியாணியா? ஓ, மட்டன் பிரியாணி மாமாக்கு ரொம்ப பிடிக்கும். ம்ஹும்ஹும். சாப்பிடணும் அசார் பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா அசார்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே? இன்னைக்கு ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு.